வணக்கம். செய்திச் சுருக்கம். திமுக அமைத்த குழுவின் பரிந்துரை சரியாக நிறைவேற்றியது பாரதிய ஜனதாதான். சுயாட்சி நாடகம் போதும், அண்ணாமலை விளாசல். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. திமுக அரசின் நிர்வாகத்தை மக்கள் பாராட்டுவதாக கற்பனை உலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டாக மக்கள் வரிப்பணத்தை தவறாக பயன்படுத்தி மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய சுப்ரீம் கோர்ட்டின் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோசப் குரியன் தலைமையில் ஒரு குழுவை அமைத்துள்ளார். 2021 முதல் நிறைய குழுக்களை அவர் அமைத்துள்ளார். அதில் இதுவும் ஒன்று. முதல்வர் ஸ்டாலின் மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கும் முன்பு கடந்த 4 ஆண்டுகளில் அமைத்த பல்வேறு குழுக்களுக்கு செய்த செலவு குறித்தும் அந்த குழுக்களால் விளைந்த நன்மைகள் குறித்தும் அறிவிக்க வேண்டும். சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் இன்று பேசும்போது கல்வி மற்றும் நீதி நிர்வாகத்துறைகள் மாநில பட்டியலில் இருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்டது குறித்து கூறினார். இது ஏதோ கடந்த வாரம்தான் நடந்தது போல அவர் பேசியிருக்கிறார். 1976இல் 42வது சட்ட திருத்தம் மூலமாக அவை ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்டன. மத்திய அரசில் திமுக முக்கிய கேபினெட் அமைச்சர்களை வைத்திருந்தது. அப்போது இது பற்றி ஒரு துரும்பை கூட திமுக நகர்த்தவில்லை. இப்போது எதிர்க்கட்சியாக இருப்பதால் மாநில உரிமைகளை பேசுகிறது. மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானத்தின் போது முதல்வர் ஸ்டாலின் நீட் தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். 2010 டிசம்பர் 21ஆம் தேதி திமுகவைச் சேர்ந்த அப்போதைய மத்திய சுகாதார இணையமைச்சர் காந்தி செல்வன் தான் நீட் தேர்வை பார்லிமெண்டில் அறிமுகப்படுத்தினார் என்று மக்களுக்கும் அவருடைய கட்சியினருக்கும் ஸ்டாலின் முதலில் சொல்ல வேண்டும். 2013இல் நீட்டை ஆதரித்து சுப்ரீம் கோர்ட்டில் 2 ரிட் மனுக்களை மத்தியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசுதான் தாக்கல் செய்தது என்பதையும் தெரிவிக்க வேண்டும். அப்போது நீட்டுக்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட்டில் வாதிட்டார்கள் யார் என்பதும் முதல்வருக்கு நன்றாக தெரியும். 2010 முதல் 2014 வரையிலான காலத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனை பேர் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்தனர் என்பதையும் ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் இது குறித்த முக்கியமான தகவல் நீதிபதி ராஜன் குழு அறிக்கையில் வேண்டுமென்றே விடப்பட்டுள்ளது. அத்துடன் 1969ஆம் ஆண்டு திமுக அரசு அமைத்த மத்திய மாநில உறவுகள் விசாரணை குழு பற்றியும் ஸ்டாலின் இன்று பேசியிருக்கிறார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஹைகோர்ட் முன்னாள் தலைமை நீதிபதி PV Rajamannar தலைமையில் மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய 1969இல் குழு அமைத்தார். அந்த குழு தனது அறிக்கையை மே 1971இல் தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. ஏப்ரல் 1974இல் அந்த அறிக்கையை ஏற்று மாநில சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் குறித்து முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஒரு கருத்தை கூறினார். நீதிபதி ராஜமன்னார் போன்ற மரியாதைக்கு உரியவர்களை முன்னிறுத்தி பிரிவினைவாத அரசியலை முன்னெடுப்பதில் திமுக வெற்றி பெற்றுள்ளது என வாஜ்பாய் குற்றம் சாட்டினார். மத்திய வரிகளில் மாநிலத்துக்கான பங்கை அதிகரிக்க வேண்டுமென ராஜமன்னார் குழு அறிக்கை சொன்னது. அந்த முக்கிய கோரிக்கையை மத்தியில் ஆட்சியில் இருந்த திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அரசுகள் பெரிய அளவில் செயல்படுத்தவில்லை. 2015இல் பிரதமர் மோடி அரசில்தான் அந்த கோரிக்கை முன்னேற்றம் கண்டது. 2004ஆம் ஆண்டு முதல் 2014 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுத்த வரி பகிர்வு மற்றும் மானியம் ரூபாய் 1,52,902 கோடியாக இருந்தன. ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் இது ரூபாய் 6,21,938 கோடியாக உயர்ந்திருக்கிறது.
எனவே முதல்வர் ஸ்டாலின் வாரம் ஒரு நாடகம் நடத்துவதை விட்டுவிட்டு நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டுமென அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஏப்ரல் 17 அமைச்சரவைக் கூட்டம். சென்னை தலைமைச் செயலகத்தில் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6 மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். இதில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது, திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. மேலும் புதிதாக தொடங்கப்பட உள்ள தொழில்கள் மற்றும் தொழிற்சாலை விரிவாக்கம் குறித்தும் ஆலோசனை நடைபெறலாம் என்றும், சில துறைகள் சார்ந்த கொள்கை முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் தொடர்பில்லை, சீமான். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் சாட்டை என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்தி வருகிறார். அதில் கட்சி சார்ந்த, கட்சியின் கொள்கை சார்ந்த வீடியோக்களையும் அரசியல் தலைவர்களை விமர்சித்தும் வீடியோ வெளியிடுவது வழக்கம். இந்த நிலையில் துரைமுருகன் நடத்தும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: திருச்சி துரைமுருகன் நடத்தும் சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதில் வருகின்ற கருத்துகள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும். அவற்றிற்கு எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை துரைமுருகன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
நெல்லையை பதற வைத்த பள்ளி சம்பவம். 13 வயது மாணவன் அரிவாள் எடுத்த பகீர். வகுப்பறையில் வெறியாட்டம், உலுக்கும் அதிர்ச்சி பின்னணி. திருநெல்வேலி பாளையங்கோட்டை பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் சக மாணவனை அரிவாளால் வெட்டிய சம்பவம் தமிழகத்தை உலுக்கி போட்டுள்ளது. அதுவும் திரும்பும் திசையெல்லாம் பள்ளிகளை கொண்ட தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட் என்று பெருமையுடன் அழைக்கப்படும் பாளையங்கோட்டையில் நடந்திருப்பது கூடுதல் அதிர்ச்சி. சம்பவம் பற்றி போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படும் ஒவ்வொரு தகவலும் நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது. போலீஸ் தரப்பில் கூறியது. பாளையங்கோட்டையில் உள்ள முக்கிய பள்ளிகளில் ரோஸ்மேரி மெட்ரிக் பள்ளியும் ஒன்று. வெட்டிய மாணவனும் வெட்டுப்பட்ட மாணவனும் இந்த பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிப்பவர்கள். முதலில் 2 பேருமே நண்பர்களாகத்தான் இருந்துள்ளனர். 2 வாரம் முன்பு நண்பர்களிடையே திடீரென பிரச்சனை வெடித்தது. பென்சில் கொடுக்கல் வாங்கலில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கி வகுப்பறையில் சண்டை போட்டனர். உடனே அவர்களை வகுப்புக்குள்ளேயே வேறு வேறு இடத்தில் பிரித்து வைத்திருக்கின்றனர் ஆசிரியர்கள். மாணவர்களின் பெற்றோரையும் வரவழைத்து நடந்த விவரங்களை சொல்லி மாணவர்களை கண்டித்திருக்கின்றனர். இருப்பினும் ஒரு மாணவனுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. நடந்ததை மனதிலேயே வைத்திருந்தான். இதற்கிடையே பங்குனி உத்திரம், சனி ஞாயிறு, தமிழ் புத்தாண்டு என பள்ளிக்கு தொடர் விடுமுறை வந்தது. விடுமுறை இருந்தபோது கூட அவன் பென்சில் சண்டையை மறக்கவில்லை. தினமும் இது பற்றியே யோசித்திருக்கிறான். அப்போதுதான் அவனது மனதில் கொடூர எண்ணம் தோன்றியிருக்கிறது. எப்படியாவது தன்னுடன் சண்டை போட்ட மாணவனை அரிவாளால் வெட்ட வேண்டும் என்று திட்டமிட்டான். விடுமுறை முடிந்து என்று பள்ளி திறந்தது. வீட்டிலிருந்து பள்ளிக்கூடம் கிளம்பும் போதே அரிவாளை எடுத்து தனது பேக்கில் மறைத்து வைத்தான்.
ஒன்றும் தெரியாதது போல வகுப்பறையில் வந்து அமர்ந்தான். ரேவதி என்ற ஆசிரியை வகுப்பை ஆரம்பித்தார். அப்போது அரிவாளை கையில் எடுத்த மாணவன் பகையிருக்கும் மாணவனை நோக்கி மின்னல் வேகத்தில் பாய்ந்தான். கொஞ்சம் கூட பதற்றமின்றி சரமாரியாக வெட்டினான். தலை, தோள்பட்டை, கை போன்ற இடங்களில் வெட்டு விழுந்தது. வெட்டுப்பட்ட மாணவன் வேதனையில் அலறி துடித்தான். வெட்டிய மாணவனை தடுக்க ஆசிரியை ரேவதி முயற்சி செய்தார். கொஞ்சமும் யோசிக்காமல் ஆசிரியையும் அந்த மாணவன் வெட்டினான். ஆசிரியைக்கு கையில் வெட்டு விழுந்தது. வகுப்பிலிருந்த மற்ற மாணவர்கள் அலறி கூச்சலிட்டனர். மொத்த பள்ளிக்கூடமும் பதற்றத்தில் மூழ்கியது. வெட்டிய மாணவன் பதற்றமின்றி வகுப்பறையை விட்டு வெளியேறினான். அவனது சட்டை முழுதும் ரத்தம் தெறித்திருந்தது. அரிவாளில் ரத்தம் சொட்டியது. அப்படியே பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி ஓடி சரணடைந்தான். தான் செய்த கொடூர காரியம் பற்றி போலீசில் விவரித்தான். அவன் சொன்னதை கேட்டு போலீசார் அதிர்ச்சியில் உறைந்தனர். அரிவாளை பறிமுதல் செய்த போலீசார் அவனை கைது செய்தனர். வேக வேகமாக பள்ளிக்கும் விரைந்தனர். வெட்டுப்பட்ட மாணவனும் ஆசிரியையும் பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். வகுப்பறை மாணவர்கள் வெட்டுப்பட்ட மாணவன் ஆசிரியையிடமும் விசாரணை நடந்தது. வெட்டிய மாணவனிடம் குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரித்தனர். 8ஆம் வகுப்பு மாணவன் இப்படி படுபாதக செயலை செய்தது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவனுக்கு வெறும் 13 வயதுதான் ஆகிறது. இந்த வயதிலேயே அவன் மனதில் எப்படி இவ்வளவு வன்மமும் கொடூர எண்ணமும் எப்படி தோன்றியது? சக மாணவனையும் பாடம் சொல்லித்தரும் ஆசிரியையும் எந்த தயக்கமும் இன்றி மாணவனால் எப்படி வெட்ட முடிந்தது? கொடூர காரியத்தை செய்த பிறகு ரத்தம் சொட்டும் அரிவாளுடன் போலீஸ் ஸ்டேஷன் சென்று அவன் சரணடைந்தது எப்படி? ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு செய்திருக்கிறான். பிஞ்சு வயதில் இப்படி ஒரு காரியத்தை செய்ததற்கு இந்த சமூகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆர்வலர்கள் கூறுகின்றனர். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பல இடங்களில் எதற்கெடுத்தாலும் சாதிய மோதல், சாதிய சண்டை நடக்கிறது. சின்ன பிரச்சனையை கூட சாதிய ரீதியில் அணுகும் எண்ணம் பள்ளி பருவத்திலேயே வந்து விடுகிறது. தங்கள் சாதியை சேர்ந்த மாணவனுடன் பகை என்றால் பேசி தீர்க்கின்றனர். அதுவே வேறு சாதியினருடன் பகை என்றால் அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை என்று போய்விடுகிறது. இந்த வன்மம்தான் நெல்லை மண்ணில் பல இடங்களில் விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ரீல்ஸ் போன்றவற்றிலும் சாதிய வன்மங்களுடன் வீடியோ போடுகின்றனர். இதுவும் பிஞ்சு மாணவர்கள் மனதில் வன்மம் வளர்வதற்கு முக்கிய காரணம். இது போன்ற ரீல்ஸ்களை பார்த்து சிறு வயதிலேயே தங்களை ரவுடி போல் பாவித்துக் கொண்டு குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்போது நடந்திருக்கும் பள்ளி சம்பவம் கூட இதன் நீட்சியாகத்தான் இருக்கும். இல்லையென்றால் சாதாரண பென்சில் சண்டைக்காக சக மாணவனை அரிவாளால் வெட்டும் எண்ணம் 13 வயது மாணவன் மனதில் வந்திருக்குமா என்று ஆர்வலர்கள் ஆதங்கப்படுகின்றனர். 2 மாதங்களுக்கு முன்புதான் ஸ்ரீவைகுண்டம் அருகே சாதிய ரீதியான சண்டையில் 11ஆம் வகுப்பு மாணவனை பஸ்ஸிலிருந்து இழுத்து போட்டு சக மாணவர்கள் வெட்டினர். 2023 நாங்குநேரி சம்பவத்தை யாரும் மறந்திருக்க முடியாது.
சாதி ரீதியில் வீடு புகுந்து பள்ளி மாணவனும் அவனது தங்கையும் வெட்டப்பட்டனர். அதற்கு முன்பு 2022 சேரன் மகாதேவியில் +2 மாணவன் கல்லால் அடித்தே கொல்லப்பட்டான். அந்த வரிசையில் 8ஆம் வகுப்பு மாணவன் அரிவாள் எடுத்த சம்பவமும் நெல்லையை பதைபதைக்க வைத்திருக்கிறது.
உலுக்கும் நெல்லை பள்ளி சம்பவம், மாணவன் அப்பா சொன்ன அதிர்ச்சி, உண்மையில் என்ன நடந்தது? பாளையங்கோட்டை பள்ளி வகுப்பறையில் வைத்து சக மாணவனையும் தடுக்க வந்த ஆசிரியையும் 8ஆம் வகுப்பு மாணவன் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பென்சில் சண்டைக்காக இந்த கொடூர சம்பவத்தை 13 வயது மாணவன் செய்ததாக போலீசார் கூறியது திடுக்கிட வைத்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை நிஜாமுதீன் கண்ணீருடன் அளித்த பேட்டி புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கரெக்டாக ஒரு 10:30 மணி இருக்கும். ஸ்கூல்லேருந்து மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க. இதே மாதிரி உங்கள் பையனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க. நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரெண்டு பையனுக்குள்ளே சண்டை, நீங்கள் வந்து என்னென்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க, மற்ற தகவல்லாம் ஸ்கூலில் வந்து கேட்டுக்கோங்கன்னாங்க. நாங்கள் ஓடி வந்து ஸ்கூலில் பார்த்தோம். ஸ்கூலில் வந்து பூட்டி இருந்துச்சு. அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை, சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம். ஒரு பையன் அருவாளால் வெட்டிட்டான், அவங்க பையனை தலையில் கையில் காலிலலாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்தோம், பையனுக்கு தலை கை காலெலாம் அருவாளால் வெட்டியிருக்கான்.
சரி, இல்லை என்ன காரணம் கேட்டீங்களா? பையன்ட்ட கேட்டீங்களா எதுக்காக
மோட்டிவ் வந்து ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேங்காங்க. பென்சில் பிரச்சனைன்னு மட்டும் சொல்கிறாங்க. இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை. இது ஒரு பென்சில்னால ஒரு பையன் வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அருவாளை கொண்டு வந்திருக்கான்.
சரி.
அன்னைக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான். அவன் ஸ்கூல்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல, வீட்டுல இருந்து கொண்டு வந்து மோட்டிவ் அன்னைக்கு வெட்டணும்னு வெட்டியிருக்கான். அப்படிங்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு.
ஏற்கனவே முன்னூறு இது இருந்திருக்கு அந்த பையனுக்கு, உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு வீட்டுல வந்து ஏதாவது?
2 மாசமும் அந்த பையன் 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2 மாசமும் பேசலையாம் இந்த பென்சில் பிரச்சனைனால.
சரி.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு அந்த 2 மாசமா என்ன நடந்துச்சு, என் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு போயிருக்கான்.
அந்த பென்சில் பிரச்சனைன்றது என்ன சொன்னாங்க அவங்க?
அன்னைக்கு எக்ஸாம் பென்சில் கொண்டு போனான்.
இல்லைங்களா?
அது அவன் பென்சில் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே, இப்போ உங்களோட கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இது வந்து என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும், அவ்வளவுதான் சார்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு விசாரணை எப்போது முடியும்? கள்ளக்குறிச்சியில் கடந்த ஆண்டு ஜூனில் கள்ளச்சாராயம் குடித்து சுமார் 68 பேர் இறந்தனர். இதை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் விற்றவர்கள், சப்ளை செய்தவர்கள் என மொத்தம் 24 பேரை கைது செய்தனர். அதன்பின் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. விசாரணை நடைபெறும் நிலையில் முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படும் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் ஆகியோர் ஜாமீன் கேட்டு மனு செய்தனர். ஹைகோர்ட் நீதிபதி சுந்தர்மோகன் விசாரித்தார். 10 மாதங்களாக சிறையில் இருக்கிறோம். நீதிமன்ற நிபந்தனைகள் அனைத்தையும் ஏற்க தயாராக உள்ளோம். ஜாமீன் வழங்க வேண்டும் என்று மனுதாரர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. இதற்கு சிபிஐ எதிர்ப்பு தெரிவித்தது. வழக்கு விசாரணை 3 மாதங்களில் முடிந்துவிடும், அதுவரை ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்வாதம் செய்தது. வழக்கில் இன்னும் எத்தனை பேர் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவிக்க சிபிஐக்கு உத்தரவிட்ட நீதிபதி ஜாமீன் மனு மீதான விசாரணையை 17ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
3 பாட்டு போட்டதுக்கு ரூபாய் 5 கோடி நஷ்ட ஈடு. அஜித் படக்குழுவுக்கு பரந்த நோட்டீஸ். நடிகர் அஜித் நடிப்பில் சமீபத்தில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லி படம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அஜித் நடித்த பழைய படங்களின் தொகுப்பு என்று சொல்லும் அளவிற்கு பழைய படங்களின் காட்சிகளை இயக்குநர் ஆதிக் ரவிச்சந்திரன் கையாண்டுள்ளார். இதேபோல் இளையராஜா இசையமைத்த நாட்டுப்புற பாட்டு படத்தில் வரும் ஒத்த ரூபாயும் தாரேன் என்ற பாடலும், விக்ரம் படத்தில் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி பாடலும், சகலகலா வல்லவன் படத்தில் இடம்பெற்ற இளமை இதோ இதோ பாடல்களும் இடம்பெற்றுள்ளன. படம் மக்களிடையே வரவேற்பை பெற இந்த பாடல்கள் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் படத்தில் தனது அனுமதி இல்லாமல் பாடல்களை பயன்படுத்தியதாக இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இழப்பீடாக ரூபாய் 5 கோடி கேட்டு படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திற்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். 3 பாடல்களையும் படத்தில் இருந்து உடனடியாக நீக்க வேண்டும், 7 நாட்களுக்குள் படக்குழுவினர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் அவர் குறிப்பிட்டுள்ளார். நோட்டீஸ் அனுப்பியது குறித்து இளையராஜா தரப்பு வக்கீல்கள் விளக்கமளித்துள்ளனர். பாடல்களை பயன்படுத்தும் முன்பு இளையராஜாவிடம் முன் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அனுமதி பெறாமல் பயன்படுத்தி இருப்பதற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். நமது காப்புரிமை சட்டப்படி படைப்பாளிகளின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். யாரும் அதனை மீறக்கூடாது. அதை ஜஸ்ட் லைக் என்ற பாணியில் சற்று உருமாற்றம் செய்து லாபமடையக்கூடாது என தெளிவாக சட்டத்தில் கூறியிருக்கிறார்கள். அந்த சட்டங்களின் அடிப்படையில் இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. பாடல்களை அவர்கள் அப்படியே பயன்படுத்தி இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அதை உருமாற்றம் செய்திருக்கிறார்கள். ரீமேக் செய்யும் போது அதை படைத்த படைப்பாளிக்கு கேள்வி எழுப்ப உரிமை உள்ளது. ரீமேக் என்ற பெயரில் கேலி கிண்டல் செய்வது படைப்பாளியின் மனதை புண்படுத்தும் விஷயம். அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். படைப்பாளி தயாரித்ததை அவரின் அனுமதியின்றி உருமாற்றம் செய்வது தவறு என்று சட்டம் தெளிவாக சொல்கிறது. எனவே முன் அனுமதியின்றி அவரது பாடல்களை பயன்படுத்தியது, அதை ரீமேக் செய்தது என 2 விஷயங்களுக்காக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர்.